ஒரு சில பத்திரிகைகளில் புதுச்சேரி மின்துறையானது ஏதோ அதானி electricity குழுமத்திற்கு டெண்டர் விடப்பட்டதாக ஒரு சில செய்திகள் இன்றைக்கு பத்திரிகையிலே செய்தியாக வந்தது. நம்முடைய புதுவை மாநில அரசை பொறுத்த வரையிலே இதுவரையிலும் நம்முடைய மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கு எந்தவித ஒப்பந்த புள்ளியும் கோரவில்லை. யாருக்கும் தனியாருக்கு நம்முடைய மின்துறையை கொடுக்கப்படவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக புதுவை மாநில மக்களுக்கும் மின்துறை ஊழியர்களுக்கும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு முன்பாக ஒரு கொள்கை முடிவின் காரணமாக புதுச்சேரி மாநிலத்தில் மின்துறையை தனியார் மயமாக்கப்பட வேண்டும் என்று ஒரு நிலைமை இருந்தது. அப்பொழுது மின்துறை ஊழியர்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் புதுவை மாநிலத்தில் தனியார் மயம் மின்துறையை ஆக்குவது என்பதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். அப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர் தலைமையிலே அவருடைய அனைத்து தொழிற்சங்க பிரதிநிதிகள், எதிர்க்கட்சியுடைய பிரதிநிதிகள் எல்லாம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே ஐம்பத்தொன்று நாற்பத்தொம்போது, ஐம்பத்தோரு சதவீதம் புதுவை அரசும் நாற்பத்தொன்பது சதவீதம் தனியாருக்கும் அதனுடைய பங்குகளை விற்கலாம் என்று முடிவெடுத்தார்கள். இருந்தாலும் தொழிற்சங்கங்கள் எல்லாம் நீதிமன்றத்தை அணுகி புதுவை மாநில மின்துறையை தனியார் மயமாக்கக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கு இன்றளவிலும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் புதுவை மாநில அரசு எந்த ஒரு நிறுவனத்திற்கும் எந்த ஒரு தனியாருக்கும் மின்துறையானது கொடுக்கப்படவில்லை. இது முழுவதுமாக புதுவை மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டிலே மின்துறையானது இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. பத்திரிகையிலே இதை போன்ற ஒரு சில செய்திகளை, தவறான செய்திகளை வைத்து பொதுமக்களும் மின்துறை ஊழியர்களும் எதிர்வினை ஆற்ற வேண்டாம் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.